Praise the Lord, hallelujah. சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். கர்த்தருடைய அதி பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று 2025 மே மாதம் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை எழுந்து கர்த்தரை ஆராதிக்கவும் துதிக்கவும் சர்வ வல்லமையுள்ள தேவனாயிருக்கிற கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் நமக்கு தந்திருக்கிறார் நல்ல காலை வேளைக்காக நன்றியோட கர்த்தரை நாம் துதிப்போமா? கரங்களை தூக்கி சத்தம் உயர்த்தி கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள். சோத்திரம் சோத்திர ஆண்டவரே. நேற்று முழுவதும் நம்மளை காப்பாற்றின கர்த்தருடைய கிருபையை நினைத்து பாருங்கள். எவ்வளவு அற்புதமான விதத்தில் கர்த்தர் நம்மளை நடத்தினது. சோத்திர ஆண்டவரே, சோத்திரப்பா, சோத்திரப்பா, சோத்திர ஆண்டவரே. நேற்று ராத்திரியில் நல்ல தூக்கத்தை தந்து ஆசீர்வதித்த கர்த்தருடைய கிருபைக்காக, மிகுந்த கிருபைக்காக நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே. சோத்திரப்பா, சோத்திரம் சோத்திரம். இன்று காலை வேளையிலும் ஆண்டவரே நீரே எங்களை கிறிஸ்து இயேசுக்குள்ளாக வெற்றி சிறக்க பண்ணி நடத்த போகிற உம்முடைய கிருபைக்காக நன்றி. மகிழ்ச்சியோடு நடத்த போகிற உம்முடைய கிருபைக்காக சோத்திர ஆண்டவரே, சோத்திரப்பா, சோத்திரம் சோத்திர ஆண்டவரே. உம்மை துதிக்கிற ஆண்டவரே நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றியோட சோத்திரம், நன்றியோட சோத்திரம். இன்று காலை வேளையில் எங்களை எழுப்பதற்காக நன்றி. உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் ராஜா, ஸ்தோத்திரிக்கிறப்பா. 57ஆம் சங்கீதம் 2வது வசனம், எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். 8வது வசனம், என் மகிமையே விழி, வீணையே சுரமண்டலமே விழியுங்கள், அதிகாலையில் விழித்து கொள்ளுவேன். ஆண்டவரே, ஜனங்களுக்குள்ளே உம்மையை துதிப்பேன், ஜாதிகளுக்குள்ளே உம்மையை கீர்த்தனம் பண்ணுவேன். உமது கிருபை வானபரியந்தமும் உமது சத்தியம் மேக மண்டலங்கள் பரியந்தமும் எட்டுகிறது. தேவனே, வானங்களுக்கு மேலாக உயர்ந்தருளும், உமது மகிமை பூமி அனைத்தின் மேலும் உயர்ந்திருப்பதாக. நாம் சேர்ந்து ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தேவனே, சொர்க்கீய தகப்பனே, அருமையான நல்ல காலவேளைக்காக நன்றி செலுத்துகிறப்பா. ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. ஆண்டவரே கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் மேல் வைத்திருக்கிற உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திர ஆண்டவரே. இன்று காலை வேளையிலே மெசேஜ் கேட்கிற ஒவ்வொரு மக்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். அவர் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல உம்முடைய ஆசீர்வாதம் இறங்கட்டும், உம்முடைய அற்புதங்கள் மக்களுக்காக வெளிப்படட்டும். ஆமென். மன நிலை பாதிக்கப்பட்டு நிம்மதி இல்லாமல் பாரப்படுகிறவர்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமாதானத்தையும் ஆறுதலையும் பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா. மகிழ்ச்சியோட தேவ சமூகத்தில் ஆயிருக்கும்படி கர்த்தர் கிருபை செய்யும் ஆண்டவரே. நம்பிக்கையினாலே ஒவ்வொரு நிரப்பீராக ஆண்டவரே. ஸ்தோத்திரம். அற்புதங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. இன்று காலையில் நாங்கள் ஒருமனமாய் ஜெபிக்கிறப்பா. நோய்களால் பாரப்படுகிறவர்களே உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். அற்புத சுகத்தையே பெற்றுக்கொள்ளட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். உம்முடைய அப்பா ஆமென் தழும்புகளால் உள்ள சுகத்தை அவர் பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா. நோய்கள் பாதிக்கப்பட்ட இடங்களிலே உம்முடைய கரம் இறங்கட்டும், அற்புத சுகத்தையே பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா. சரீரத்துக்குள்ளே இருக்கிற குரோத்துகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அதை அப்புறப்படுத்தி நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே. எல்லா ஜாயிண்ட் ரிலேட்டடாக இருக்கிற பிரச்சனைகளும் இப்போதே குணமாகட்டும். ஆர்த்தரைட்டிஸ் குணமாகட்டும் ஆண்டவரே. அற்புதங்கள் நடக்கட்டும் மக்கள். அதிகமாய் முடி கொட்டிட்டு இருக்கிறது இப்போது ஸ்டாப் ஆகட்டும், குணமாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. கர்த்தர் அற்புதங்களை செய்திருக்கிற கிருபைக்காக நன்றி. ஆமென். ஸ்கின்னு கலர் சேஞ்ச் வந்துட்டு இருக்கிறது, ரொம்ப ஆமென் ஹல்லேலூயா கவலையோடு கூடி இருக்கிறது. இப்போது குணமாகட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். ஆமென். ஸ்கின்னு குணமாகட்டும், நார்மல் கலர் ஆகட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அற்புதம் நடக்கட்டும். முகத்து வந்திருக்கிற அலர்ஜி, கண்ணு கீழ்ப்பகுதியில கலர் சேஞ்சஸ் வந்திருக்கிறது, இப்போது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் குணமாகட்டும் ஆண்டவரே. அற்புதம் நடக்கட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். அற்புத சுகத்தையே பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. ஆண்டவரே கர்த்தாவே, கவலையோடு கூடி இருக்கிறவர்கள், டிப்ரெஷனில் இருக்கிறவர்கள், மென்டலி ஆமென் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா பாரப்படுகிறவர்கள் எல்லாரும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புத சுகத்தையே பெற்றுக்கொள்ளட்டும். பண பிரச்சனைகள் மாறட்டும், கடன் பாரங்கள் மாறட்டும், அற்புத ஆமென் ஹல்லேலூயா அற்புதங்கள் வெளிப்படட்டும். ஊழியம் செய்கிற ஒவ்வொரு போதகருக்காகவும் நன்றி. ஒவ்வொரு ஊழியக்காரங்களையுமே ஆமென் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறப்பா. ஒவ்வொரு ஊழியக்காரங்களையும் ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும் ஆண்டவரே. வருகிற நாள்கள் ஆரம்பிக்கிற கர்த்தாவே 7 நாள் உபவாச ஜெப கூட்டத்துக்காக நன்றி. 24 ஆரம்பிக்கிற 7 நாள் உபவாச ஜெபம் ஆமென் பெரிய அற்புதமாக மாறட்டும். அநேக அற்புதங்கள் வெளிப்படணும். ஆமென் ஆமென். ஒவ்வொரு மக்கள் வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களே அன்னைக்கு நடக்கணும் ஆண்டவரே. ஒவ்வொரு மக்களும் அவர் வாழ்க்கையில அப்பா ஸ்தோத்திரம் யதாஸ்தானப்படுகிற ஒரு அனுபவத்திலேக்கு கர்த்தர் கொண்டு வரணும், அற்புதங்களை செய்யணும் அப்பா. ஹல்லேலூயா. எல்லாவரையும் ஆசீர்வதிக்கிறோம். ஜெபத்தை கேட்ட கிருபைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், கேட்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, கர்த்தர் நீங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமான விதத்திலே ஆசீர்வதிப்பார். ஆமென். நாளை ஆமென் மறுபடியும் நமக்கு ஸ்பெஷல் மீட்டிங் உண்டு. நீங்கள் அதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஜெபத்தோடு கூட ஜாயின் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அது உங்களோட வாழ்க்கையில பெரிய நன்மைக்கும் ஆசீர்வாதத்துக்கும் காரணமாக மாறும். ஆமென். இன்று காலை வேளையில் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த வார்த்தையை நாம் தியானிப்போமா? 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் அதோடைய 58வது வசனத்தை நாம் வாசிப்போம். ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாயிராதென்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெருகுகிறவர்களாயும் இருப்பீர்களாக. இன்று காலை வேளையில் பரிசுத்தாவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம் எதேன்னு கேட்டீங்கன்னா, ஆமென், நாம் ஆமென் கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெருகி வருகிறவர்களாயும் இருப்பீர்களாக. நேற்று ஆமென் ஹல்லேலூயா ஸ்பெஷல் மீட்டிங்கில் இப்படித்தான் பிரசங்கம் பண்ணது. நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு 3 கீ உண்டு. அந்த 3 கீயை குறித்து நாம் ஹல்லேலூயா கேட்டோம். இன்று காலை வேளையில் பரிசுத்த ஆவியானவர் அதில் ஒரு கீ தான் நாம் ஆண்டவருடைய ஆமென் ஹல்லேலூயா. ஊழியத்திலே கர்த்தருடைய கிரியையிலே நாம் பெருகி வருகிறவர்களாக இருக்க வேண்டும் என்றது. ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தருடைய ஊழியம் செய்கிறவர்களா மாறட்டும், கர்த்தருக்கு சேவை செய்கிறவர்களா மாறட்டும். சுவிசேஷத்தினுடைய முன்னேற்றத்துக்காக நீங்கள் ஆமென் ஹல்லேலூயா ஏதாவது காரியங்கள் செய்கிறவர்களா மாறட்டும். இந்த உலகத்தில் கர்த்தர் உங்களை வைத்திருக்கிற ஆமென், ஒருவேளை பல இடங்களுக்கு கர்த்தர் உங்களை அனுப்புவாங்க. ஆமென், ஒரு நார்மல் ஒரு வேலைக்காக தான் அனுப்புவாங்க. ஒரு பிஸ்னஸ் மேனா, ஒரு கலெக்டரா, ஒரு ஆமென் ஆமாம் ஒரு சில காரியங்களுக்காக ஆமென் ஆண்டவர் பல இடங்களில் உங்களை அனுப்புவார். ஆனால் ஆமென் நீங்கள் ஃபுல் டைம் ஊழியக்காரங்களாக இருக்காது. அல்ல ஸ்தோத்திரம், பாஸ்டர்ஸை போல இருக்காது. ஆனாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் யாராகட்டும், நீங்கள் பிஸ்னஸ்காராகட்டும், நீங்கள் ஒரு கான்ட்ராக்டர் ஆகட்டும், நீங்கள் ஒரு டீச்சர் ஆகட்டும், ஒரு கலெக்டர் ஆகட்டும், ஆமென் ஒரு பிஸ்னஸ்கார் ஆகட்டும், யாராக இருந்தாலும் பிரியமானவர்களே, நீங்கள் என்ன செய்ய வேண்டும்னு கேட்டீங்கன்னா, கர்த்தருடைய ஊழியத்துக்காகவும் அந்த ஊழியத்தினுடைய தேவராஜ்யத்தினுடைய முன்னேற்றத்துக்காகவும் நீங்கள் ஆமென் கைத்தாங்கல் கொடுக்கிறவர்களா மாறட்டும், சுமல் கொடுக்கிறவர்களா மாறட்டும். ஆமென் ஆம், நீங்கள் எப்போதும் உங்க உள்ளத்தில் ஒரு எண்ணம் இருக்கணும், என்னை ஆண்டவர் இந்த உலகத்தில் வைத்திருக்கிறது, நீங்களே அனுப்பி இருக்கிற அந்த தேசத்துல நீங்கள் எப்போது நினைக்க வேண்டியது, இந்த இடத்துக்கு ஆண்டவர் என்னை கொண்டு வந்தது, ஆண்டவர் என்னை அழைத்தது. ஆமென் என்னோட வாழ்க்கையில நான் ஆமென் நிறைய சம்பாதிக்கிறதற்கோ ஆமென் ஸ்தோத்திரம் எனக்கு மட்டும் அப்படி கிடையாது. ஹல்லேலூயா. என்னை ஆண்டவர் வைத்திருக்கிறது அவருடைய ஊழியத்துக்காகவும் தேவ ராஜ்யத்தோட நோக்கத்துக்காகவும் கர்த்தர் இந்த இடத்தில் அனுப்பி இருக்கிறார். இந்த ஒரு எண்ணம் எப்போது உங்க உள்ளத்திலே இருக்க வேண்டும். நீங்கள் எல்லா நாளும் ஆண்டவரிடத்திலே ஆமென் ஸ்தோத்திரம் ஜெபித்து கர்த்தருடைய வேலைக்காக ஏதாவது காரியங்களை செய்யணும். நீங்கள் ஆமென் நம்ம ஒவ்வொரு ஆண்டவர் சும்மா அழைத்தது கிடையாது, ஆண்டவருக்கு திட்டமான நோக்கங்கள் இருக்கிறது. அதன்படி நாம் ஆமென் செய்கிறவர்களா மாறட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். நீங்கள் ஆமென் பாஸ்டர்ஸ்க்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள், சபைக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள், கர்த்தருடைய ஊழியத்துக்காக அதை பலப்படுத்துகிற திடப்படுத்துகிறபடி நீங்கள் ஆமென் சப்போர்ட் பண்றவர்களா மாறட்டும். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்போது கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். எப்போதும் வந்து என் பிள்ளை ஆசீர்வதி, என் பிசினஸ் ஆசீர்வதி, எனக்கு ஆரோக்கியத்தை கொடு, எனக்கு தன ஐஸ்வர்யத்தை கொடு, இப்படியே ஜெபம் பண்ணாமல் நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த தேசத்தில் நான் இருக்கிற அந்த பகுதிகளில் கர்த்தருடைய ஊழியம் வளரட்டும் அப்பா, சபைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும், பாஸ்டர்ஸ் ஆசீர்வதிக்கப்படட்டும். நீங்கள் ஆயிருக்கிற அந்த சபைகளிலே உட்பட்டு இருக்கிற அந்த சபைக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஆமென் ஸ்தோத்திரம். அங்கே இருக்கிற மக்களுக்கு தேவையான காரியங்கள் உங்களால் செய்ய முடிய அளவுக்கு நீங்கள் செய்யுங்கள். நீங்கள் கர்த்தருடைய ஊழியம் செஞ்சு பாருங்கள், நீங்கள் அதிகமாக ஆசீர்வதிக்கப்படும். திருச்சபையின் ஆராதனைக்காக நீங்கள் உபவசித்து பாருங்கள், உங்க பிள்ளைகள் ஆசீர்வதிக்க, உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், உங்க பிசினஸ் ஆசீர்வதிக்கப்படும், உங்க ஜீவ வாழ்க்கையில் எல்லாம் எடுத்து பெரிய செழிப்பு உண்டாகும். ஸ்தோத்திரம் பிரியமானவர்களே. ஆதலால் நீங்கள் கர்த்தருடைய கிரியையிலே ஆமென் பெருகி வருகிறவர்களா மாறட்டும். கர்த்தருடைய ஊழியத்துக்கு நீங்கள் சுமல் கொடுக்கும் போது கர்த்தர் உங்களை இன்னும் அதிகமாய் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா.
நீங்கள் இந்த உலகத்தில் நீங்கள் எப்போதும் அதில் யோசிக்க வேணும். ஒவ்வொரு நாளும் ஆமென் ராத்திரியில் தூங்குறதுக்கு முன்பாக நீங்கள் ஆமென் உங்களே சோதிக்கணும். இன்று நான் ஏதாவது ஊழியத்துக்காக செய்தீங்களா? இப்படி நீங்கள் யோசிக்கணும். இல்லைன்னா அடுத்த நாள் ஏதோ செய்கிறவர்களா மாறட்டும். எல்லா நாளும் நீங்கள் உங்களை சோதித்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய ஊழியத்துக்கு சுமல் கொடுங்கள். அப்போது பரலோகத்தில் இருந்து பெரிய ஆசீர்வாதங்கள் உங்கள் மேல் இறங்குவதற்கு அது பெரிய நன்மைக்கும் ஆசீர்வாதத்துக்கும் காரணமாக மாறும். உங்கள் மேல் தேவ அதிகாரம் வெளிப்படும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களும் உங்கள் மேல் இறங்கி வரும். ஆமென். பாருங்கள், எல்லா ஊழியக்காரங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார். என்ன காரணம்? அவர் தேவன் ராஜ்யத்துக்காக பயன்படுகிறதுனாலே, அவர் கர்த்தருடைய ராஜ்யத்துக்காக கஷ்டப்படுகிறதுனாலும் பிரயாசப்படுகிறதுனாலும் தேவன் அவரை ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கிறார். இப்படி நீங்களும் கர்த்தருடைய ஊழியத்துக்கு சுமல் கொடுத்து பாருங்கள். ஆமென். ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்க சொல்ல நாங்கள் ரொம்ப பிஸி, அந்த பிஸியின் நடுவிலும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்யுங்கள். ஏதாவது ஒரு சின்ன காரியம் ஆமென் கர்த்தருக்கு செஞ்சு பாருங்கள், நீங்கள் ஆசீர்வதிப்பார். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உங்களை உயர்த்துவார். இந்த வசனத்தில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வானத்திலே நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரையில மணல் தரியை போலவும் கர்த்தர் நம்மை பெருகவே பெருக பண்ணுவார். We are blessed, we are really blessed, we are permanently blessed and highly favored. God bless you, God bless you, God bless you. Amen.